好。 போட்டுவோம் போயிடு மாட்டு தொழுவத்தை பார்த்து இருந்துட்டு போட்டுமேட்டா அம்மா நேக்கு ஸ்கூலுக்கு டைம் ஆறுது அப்பா நான் போயிட்டு வரேன் பாத்து போய் சரிம்மா என் கையாலும் பாத்து தெரிஞ்சுட்டு போறேன் வரேன் பாத்துக்கோ சரி மாமி போட்டு சாப்பிட்டுக்கு சொல்லி நீ வாங்கி சாப்பிட்டுக்கோ 7 சும்மா சாதிட்டு போறேன் சாப்பிட்டுக்கோ சரிது தொண்டிடா அடிபட்டு நெசங்கிட போறேன் அம்மா பால் காச்சி வச்சிருக்காங்க வந்த உடனே காப் போட்டு இருக்கா கோயிலுக்கு அம்மா எங்க போயிருக்கான்னு சொன்னேன் அதான் சொன்னேனே கோயிலுக்கு போயிருக்காங்கன்னு எப்ப வருவா ஏழு மணிக்குள்ள வரதா சொல்லிட்டு போனாங்க இங்க வாயே பரங்கில இருக்கிற சக்கர டப்பா கொஞ்சம் எட்டு தெரியா இந்த குக்கீ கொஞ்சம் மாட்டி விடுறியா

உடம்பெல்லாம் நடுங்கிறது உனக்கு பசிக்கு தோல் போட்டிருக்கு இப்படி வீட்டுக்கு நினைச்சேன் நினைச்சது இஞ்சலியே பழசானன்னைக்கு தெரிஞ்சிருந்தா ஆத்துக்குள்ள தேதே இருக்க மாட்டேங்கப்பா அடிகாதீங்க எனக்கு எதுமே தெரியாது மேகா

இங்கேயே இருந்து வேலை வெட்டி செஞ்சுட்டு சாப்பிட்டு போட்டுமே டூர் போயிட்டு சீக்கிரம் வந்துருவீங்கல்ல எனக்கு என்ன வேலை இருக்காங்க பிசினஸ் முடிஞ்சது நாலு நாள்ல திரும்பி வந்துடுறேன் வேளா வேலைக்கு சாப்பிடணும் மருந்தெல்லாம் பாக்ஸ்ல இருக்குணும் சும்மா சொன்னதையே திரும்ப திரும்ப சொல்லிட்டு இருந்தா என்ன அர்த்தம் உங்களுக்கு எத்தனை வாட்டி சொன்னாலும் நான் என்ன பண்ணிட்டோம் எனக்கு அதே ஹாபி என்னங்கய்யா அம்மாவும் உன்னை மாதிரி சின்ன குழந்தைதான் தனியா இருக்கணும்னா ரொம்ப பயப்படுவா வெளிய சுத்தாம இருந்து பாத்துக்க டேய் பாத்துக்கடா ஐயா கூட ஏர்போர்ட் பாக்ஸ் குடுடா சும்மா டைம் ஆச்சு ஓகே அம்மா மாதிரியா தெரியுது அக்கான்னு சொல்லி பை பாக்கா கமான்

வெளிய பெட்டி பாடிலடா சத்தம் அம்மா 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 ரொம்ப மோசங்க எந்த சொல்ற அம்மா யாரோ ஒருத்தர் கூட மாடியில அரைக்கீங்க பிள்ளை இல்லாத எனக்கு பிள்ளை மாதிரி வந்திருக்குதா உன்னை நான் எப்படி வளர்க்கும்போ அப்படி வளர்க்கிறேன் நான் உன்னை எப்படி வளர்க்கணும் அப்படி வளர்க்கிறேனா பிள்ளை இல்லாத நேரத்துல பிள்ளையா வந்திருக்கு உன்னை எப்படி வளர்க்கணுமோ அப்படி வளர்க்கிறேன்